எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாலா மனசுடைஞ்ச ஒரு வீடியோவை அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்கிறாரு. அதில் நிறைய பேர் நான் வீடியோ எடுத்து போட்டு காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டால் ஒரு காசும் வராது. யூடியூப்பில் போட்டால் மட்டும்தான் காசு வரும். என்கிட்ட யூடியூப் சேனல் கூட கிடையாது. ஆனால் என்னை பற்றி அடிப்படையாக எதுவுமே தெரியாமல் தப்பாக பேசி யூடியூப்பில் நிறைய பேர் போட்டு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோ போட்டு சம்பாதிக்கல, என்னை பற்றி தப்பாக பேசி வீடியோ போட்டு அவங்க தான் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்குது. அவங்க எதையெல்லாம் ஆதாரமாக காமிச்சு நான் பொய்யா நடிக்கிறேன்னு சொன்னாங்களோ அது எல்லாத்துக்கும் மறு ஆதாரம் நானே காமிக்கிறேன். பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் நல்லது பண்ணுறோம். ஆனால் இங்கே நல்லது பண்ணாலே பிரச்சனை வருது. நான் சம்பாரித்த காசில் அடுக்குமாடி வீடு, ஆடம்பர கார் வாங்கியிருந்தா கூட என்னை யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பணத்தில் பலருக்கும் உதவி செஞ்சேன் பாருங்க. நான் உதவி செஞ்சதெல்லாம் தாண்டி ஏதோ சின்னதாக ஒரு கிளினிக் கட்டிட்டேன், இலவசமாக மருத்துவம் கொடுக்க போகிறேன். இதுதான் இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமாக வந்து நிற்குது. மருத்துவமனைன்ற பேச்சு எப்போ என் வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சோ அப்போ இருந்தே எனக்கு பிரச்சனை தான். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் யார் கொடுக்குறா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுதான் பாலா சமீபத்தில் கொடுத்த வீடியோவில் உள்ள ஒரு விளக்கம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.